நான் ரேஷ்மா, வயது 22. கோவை மாவட்டத்தில் வெள்ளியங்கிரி என்ற பசுமையான கிராமத்தில் வாழ்கிறேன். எங்கள் ஊர் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் பச்சை பசேல் வயல்களும் பனி மூடிய மலை உச்சிகளும் சூழ்ந்த ஒரு கனவுலகம். நான் கோவையில் உள்ள ஒரு கல்லூரியில் இலக்கியம் படிக்கிறேன். நடுத்தர உயரம், மாநிற முகத்தில் நீண்ட கருமையான கூந்தல், எப்போதும் மெல்லிய புன்னகையுடன் இருப்பவள் நான். ஆனால் என் மனதில் ஒரு ஆர்வமும் சந்தேகமும் எப்போதும் மறைந்திருக்கும். எங்கள் வீடு பழைய செங்கல் கட்டுமானத்துடன் மல்லிகை பூக்களின் மணம் கமழும் தோட்டத்தால் சூழப்பட்டு ஒரு கவிதை போல அமைந்திருக்கிறது. என் தங்கை சுபாஷினி, எல்லோரும் அவளை சுபா என்று அழைப்பார்கள். வயது 19. அவள் ஒரு மாயப் பெண், உண்மையிலேயே ஒரு அழகு ராணி. நீண்ட, கருமையான, அலை அலையாக புரளும் கூந்தல் காற்றில் அசையும்போது ஒரு ஓவியத்தின் தூரிகை அசைவு போல இருக்கும். அவளுடைய மாநிற முகத்தில் ஒரு தங்க ஒளி பரவுவது போல பெரிய, கரிய கண்கள் ஒரு ஆழமான கதையை மறைத்து வைத்திருக்கின்றன. அவளுடைய புன்னகையில் குழந்தைத்தனமும் மர்மமான கவர்ச்சியும் கலந்திருக்கும். மெல்லிய உடல், நளினமான நடை அவளை ஒரு நடமாடும் கனவாக மாற்றும். சுபா கோவையில் உள்ள ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில் முதலாமாண்டு இயற்பியல் படிக்கிறாள். புத்தகங்கள் மீது அவளுக்கு தீராத காதல். மாலையில் தோட்டத்தில் நடந்து மல்லிகை பூக்களை பறித்து கூந்தலில் சூடுவது அவளுடைய பழக்கம். ஒரு பழைய டைரியில் தன் எண்ணங்களை எழுதுவாள், ஆனால் அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டாள். தனிமையை விரும்புவாள், ஆனால் அவளுடைய அமைதியில் ஒரு ஆழமான தவிப்பு இருப்பதை நான் உணர்ந்தேன். அவள் அடிக்கடி ஜன்னல் வழியாக மலைகளை பார்த்து ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்குவாள். விரல்கள் புத்தகத்தின் பக்கங்களை மென்மையாக தடவுவது அவளுடைய பழக்கம். சில சமயங்களில் அவள் ஒரு பழைய பாட்டு புத்தகத்தை புரட்டி மெல்லிய குரலில் பாடுவாள். அந்த குரல் வீட்டை நிரப்பும். பக்கத்து வீட்டில் வசிப்பவர் சாமிநாதன், வயது 72. நாங்கள் அவரை சாமி தாத்தா என்று அழைப்போம். ஒரு காலத்தில் கிராமத்து பள்ளியில் தமிழ் ஆசிரியராக இருந்தவர் இப்போது ஓய்வு பெற்று தனிமையில் வாழ்கிறார். சாமி தாத்தாவுக்கு ஒரு கம்பீரமான அழகு உண்டு. வெள்ளை முடி காற்றில் அசையும்போது ஒரு பழைய கவிதையின் வரிகளை நினைவூட்டும். கருத்த முகத்தில் ஆழமான பழுப்பு நிற கண்கள் ஒரு மறைந்த கதையை பேசுவது போல இருக்கும். உயரமான உருவம், மெல்லிய நடை, கம்பீரமான குரல் அவரை ஒரு பழைய திரைப்பட நடிகரைப் போல ஆக்கியது. எப்போதும் வெள்ளை வேட்டியும் கைலியும் அணிந்து கையில் ஒரு பழைய மரக்கொம்பு குச்சி வைத்திருப்பார்.
அவருடைய பழக்கங்கள் எளிமையானவை, ஆனால் கவனிக்க வைப்பவை. காலையில் வீட்டுத் தோட்டத்தில் நடந்து மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவார், பறவைகளுக்கு உணவு இடுவார். மாலையில் வீட்டு முற்றத்தில் ஒரு மர நாற்காலியில் அமர்ந்து பழைய தமிழ் புத்தகங்களை படிப்பார். தேநீர் குடிக்கும்போது கண்கள் வானத்தை பார்த்து தொலைதூர நினைவில் மூழ்குவார். அவர் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்து பழைய கதைகளைச் சொல்வார், குறிப்பாக சுபாவுக்கு. அவருடைய கதைகளில் ஒரு வசீகரம் இருக்கும். சுபாவின் கண்கள் அவரை பார்க்கும்போது மின்னுவதை நான் பார்த்திருக்கிறேன். சில சமயங்களில் அவர் ஒரு பழைய பாடலை முணுமுணுப்பார், அது அவருடைய இளமையை நினைவூட்டுவது போல இருக்கும். எங்கள் வாழ்க்கை அமைதியாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் என் உலகம் தலைகீழாக மாறியது. அது ஒரு மாலை பொழுது. கல்லூரியில் இருந்து முன்கூட்டியே வீட்டுக்கு வந்தேன். அம்மாவும் அப்பாவும் ஊட்டிக்கு அத்தையின் உடல்நலக் குறைவால் சென்றிருந்தார்கள். வீடு அமைதியாக இருந்தது. பின்புற அறையில் இருந்து மெல்லிய பேச்சுக் குரல்கள் கேட்டன. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது என் இதயம் நின்றுவிட்டது. சுபாவும் சாமி தாத்தாவும் ஒருவரையொருவர் நெருக்கமாக உட்கார்ந்திருந்தார்கள். சுபாவின் கையை சாமி தாத்தா மென்மையாக பற்றியிருந்தார். அவளுடைய கண்களில் ஒரு விசித்திரமான பிரகாசம், அவருடைய பார்வையில் ஒரு ஆழமான உணர்ச்சி. அவர்கள் பேச்சு வெறும் கதைகள் அல்ல, அது ஒரு தகாத நெருக்கத்தின் அறிகுறி. சுபா அவரை பார்த்து மெல்லிய குரலில், நீங்க சொல்ற கதைகள் என்னை வேற உலகத்துக்கு கூட்டிட்டு போகுது தாத்தா. உங்களோட இருக்கும்போது என் மனசு நிம்மதியா இருக்கு என்று சொன்னாள். சாமி தாத்தா, சுபா, உன்னோட இந்த புன்னகை என் இளமையை மீட்டு தருது. உன்னை பார்க்கும்போது நான் மறந்து போனவன்னு உணர்றேன் என்று பதிலளித்தார். அவருடைய குரல் நடுங்கியது. என் மனம் பதறியது. என் தங்கையா இப்படி இவ்வளவு வயதானவருடன் என்று கண்கள் கலங்கின. என் இதயம் வலியில் துடித்தது. அடுத்த சில நாட்களில் நான் அவர்களை உன்னிப்பாக கவனித்தேன். அம்மா அப்பா வீட்டில் இல்லாத நேரங்களில் சாமி தாத்தா எங்கள் வீட்டுக்கு வருவார். அவர்கள் பின்புற அறையில் மூடிய கதவுகளுக்கு பின்னால் மணிக்கணக்காக பேசுவார்கள். ஒரு முறை சாமி தாத்தா சுபாவுக்கு ஒரு பழைய மஞ்சள் நிற கடிதத்தை கொடுத்தார்.
சுபா அதை வாங்கி தன் டைரியில் மறைத்து மெல்லிய புன்னகையுடன் அவரை பார்த்தாள். அவர் அவளுடைய கன்னத்தை மென்மையாகத் தொட்டு, இந்த கடிதம் நம்மோட ரகசியம் சுபா என்று சொன்னார். மற்றொரு முறை இரவு நேரத்தில் தோட்டத்தில் அவர்கள் நின்று பேசுவதை பார்த்தேன். சுபா தன் கூந்தலில் மல்லிகை பூ சூடியிருந்தாள். சாமி தாத்தா அதை மென்மையாகத் தொட்டு, இந்த பூ உன்னை மாதிரி அழகு, ஆனா உன்னோட அழகுக்கு முன்னால இது ஒண்ணுமில்ல என்று சொன்னார். சுபா வெட்கத்துடன் சிரித்து தலையை கவிழ்த்து, தாத்தா, நீங்க இப்படி பேசும்போது எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அவர்கள் கைகள் ஒரு கணம் ஒன்றையொன்று தொட்டன. அவர்களின் பார்வைகளில் ஒரு தகாத நெருக்கம் தெரிந்தது. அந்த காட்சி என் இதயத்தை குத்தியது. என் மனம் கோபத்திலும் வலியிலும் தவித்தது. ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்து சுபாவை நேரடியாக கேட்டேன். சுபா, நீயும் சாமி தாத்தாவும் இப்படி தனியாக பேசுறது என்ன? நான் பார்த்தேன், உண்மையைச் சொல்லு என்று கத்தினேன். என் குரலில் கோபமும் வலியும் கண்ணீரும் கலந்திருந்தன. அவள் முகம் சிவந்தது, கண்கள் பயத்தில் நடுங்கின. அக்கா, நீ தப்பா நினைக்கிற. அவர் எனக்கு கதைகள் சொல்றார், படிப்புக்கு உதவுறார், அவ்வளவுதான் என்று கோபமாக பதிலளித்தாள். ஆனால் அவள் கண்களில் ஒரு குற்ற உணர்ச்சி மின்னியது. அவள் பொய் சொல்கிறாள் என்று எனக்கு தோன்றியது. என் மனம் அமைதியிழந்து இரவு முழுவதும் தூக்கம் வராமல் தவித்தேன். நாட்கள் செல்லச் செல்ல அவர்களின் சந்திப்புகள் அதிகமாகின. ஒரு முறை சாமி தாத்தா சுபாவுக்கு ஒரு சிறிய வெள்ளி மோதிரத்தை கொடுத்தார். இது என் இளமையோட நினைவு, உனக்காக வச்சிருந்தேன் என்று சொன்னார். சுபா அதை வாங்கி வெட்கத்துடன் அணிந்து, தாத்தா, இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்று சொன்னாள். மற்றொரு முறை அவர்கள் வீட்டின் மாடியில் நிலவொளியில் உட்கார்ந்து மெல்லிய குரலில் பேசினார்கள். சாமி தாத்தா சுபாவின் கையை பிடித்து, உன்னோட இருக்கும்போது என் வாழ்க்கை மறுபடியும் ஆரம்பிக்குது மாதிரி இருக்கு என்று சொன்னார். சுபா, தாத்தா, உங்களோட பேச்சு என்னை எங்கேயோ கூட்டிட்டு போகுது என்று பதிலளித்தாள். அவள் குரலில் ஒரு தவிப்பு. அந்த காட்சிகளை பார்க்கும்போது என் இதயம் துடித்தது. என் மனம் கோபத்திலும் வலியிலும் குழப்பத்திலும் தவித்தது.
ஒரு நாள் சாமி தாத்தாவின் வீட்டுக்கு மறைந்து சென்றேன். அவர் வீட்டில் ஒரு பழைய மரப்பெட்டியை கண்டேன். ஆர்வத்தை அடக்க முடியாமல் அதை திறந்தேன். உள்ளே பழைய கடிதங்கள், புகைப்படங்கள், ஒரு நாட்குறிப்பு இருந்தது. ஒரு புகைப்படத்தில் சாமி தாத்தாவும் என் பாட்டியும் இளமையாக ஒரு கோவிலுக்கு முன் சிரித்தபடி நின்றிருந்தார்கள். கடிதங்களை படித்தபோது என் இதயம் உறைந்தது. சாமி தாத்தாவும் என் பாட்டியும் ஒரு காலத்தில் காதலித்தவர்கள். குடும்ப சூழலால் அவர்கள் பிரிந்துவிட்டார்கள். சுபா இந்த கதையை அறிந்து சாமி தாத்தாவுடன் நெருக்கமாக பழக ஆரம்பித்திருந்தாள். ஆனால் அவர்களின் உறவு நட்போடு நிற்கவில்லை. அவர்கள் ஒரு தகாத உறவில் ஈடுபட்டிருந்தார்கள். ஒரு கடிதத்தில் சாமி தாத்தா எழுதியிருந்தார், சுபா, உன்னில் என் இழந்த காதலை மீண்டும் காண்கிறேன். உன்னுடன் இருக்கும்போது என் இளமை மீண்டும் திரும்புகிறது. மற்றொரு கடிதத்தில் சுபா எழுதியிருந்தாள், தாத்தா, உங்களோட பேச்சு என் மனசை ஒரு புது உலகத்துக்கு கூட்டிட்டு போகுது. இது தப்புன்னு தெரியுது, ஆனா உங்களை விட்டு விலக முடியல. என் கண்கள் கண்ணீரால் நனைந்தன. என் தங்கை, என் உயிர், இப்படி ஒரு தவறான பாதையில் செல்கிறாளா? என் மனம் குற்ற உணர்ச்சியிலும் கோபத்திலும் வலியிலும் தவித்தது. ஒரு மாலை அவர்கள் வெள்ளியங்கிரி மலையில் உள்ள பழைய கோவிலுக்கு செல்வதை பார்த்தேன். நான் மறைந்து பின்தொடர்ந்தேன். அங்கு ஒரு பாறைக்கு அருகே அவர்கள் ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்து மெல்லிய குரலில் பேசினார்கள். சுபா, இது தவறு இல்லை. இது நம்முடைய உணர்வுகள் என்று சாமி தாத்தா சொன்னார். அவருடைய குரலில் ஒரு தவிப்பு. சுபா அவரை பார்த்து, எனக்கு உங்களை புரிந்து கொள்ள முடிகிறது தாத்தா. ஆனா இது நம்மை எங்கே கொண்டு செல்லும்? அக்கா இதை அறிஞ்சா என்ன ஆகும்? என்று கேட்டாள். அவள் குரலில் பயமும் காதலும் கலந்திருந்தது. அவர்கள் ஒருவரையொருவர் இறுக்கமாகக் கட்டிப்பிடித்து நிலவொளியில் நின்றார்கள். அவர்களின் நிழல்கள் ஒன்றாகக் கலந்தன. நான் அங்கு நின்று அவர்களை பார்த்தேன். என் இதயம் உடைந்து துண்டு துண்டாக சிதறியது. என் தங்கையை இந்த உறவில் இருந்து மீட்க வேண்டுமா? அவர்களை அம்பலப்படுத்த வேண்டுமா? அல்லது அவர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டுமா? ஆனால் இந்த உறவு தவறு என்று என் மனம் கத்தியது. நான் வீட்டுக்கு திரும்பி இரவு முழுவதும் கண்ணீர் வடித்தேன். என் மனதில் ஒரு கேள்வி எஞ்சியது, இந்த பாவத்தின் நிழலில் இருந்து நாங்கள் எப்படி மீள்வோம்?
ரேஷ்மா தன் தங்கையின் தவறான பாதையை பார்த்து மனவேதனையில் தவிக்கிறாள். சுபாஷினி இளமையின் ஆர்வத்திலும் உணர்ச்சிகளின் பிடியிலும் தவறான முடிவுகளை எடுக்கிறாள். சாமிநாதன் தன் கடந்த காலத்தின் நினைவுகளில் மூழ்கி ஒரு தகாத உறவில் ஈடுபடுகிறார். இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை உணர்த்துகிறது. உணர்ச்சிகளை புரிந்து கொள்வது முக்கியம், ஆனால் சமூக மதிப்புகள் மற்றும் ஒழுக்கங்களை மீறும் உறவுகள் குடும்பத்தையும் தனிமனிதர்களையும் புரிய முடியாத வலிக்கு ஆளாக்கும். இதுபோன்ற சூழல்களில் திறந்த மனதுடன் பேசுவதும் உரிய ஆலோசனை பெறுவதும் தவறான பாதைகளில் இருந்து மீள உதவும். நம் முடிவுகள் நம்மை மட்டுமல்ல, நம் அன்புக்குரியவர்களையும் பாதிக்கும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.